கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தில் பாரியளவில் நிதி மோசடியுடன் தொடர்புடைய நபர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். ஒன்டாரியோவின் செவன் டவுன்ஷிப் பகுதியில் வாழும் ஒரு நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். போலி ஆவணங்களை தயாரித்தமை தொடர்பாக சந்தேக நபர் மீது பதினோரு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. நாற்பது வயதான கெவின் டவுஸ் என்ற நிதி ஆலோசகர் கைது செய்யப்பட்டுள்ளார். டவுஸ் தனது சில வாடிக்கையாளர்களிடம் முதலீட்டு நிதிகளை நேரடியாக தனது பெயரில் செக் எழுதும்படி கோரி மோசடியில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் சில சந்தர்ப்பங்களில் மூலதனங்களின் தவறான பயன்பாட்டை மறைக்க முதலீட்டு மற்றும் காப்பீட்டு ஆவணங்களை போலியாக உருவாக்கியதாகவும் போலி செய்ததாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. சந்தேகிக்கப்படும் மொத்தம் தவறான நிதி நிர்வாகம் ஒன்று புள்ளி எட்டு மில்லியன் அமெரிக்க டாலர்களை கடந்திருக்கலாம் என காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த மோசடி செயற்பாடுகள் பொதுமக்களில் கூடுதல் பலர் மீது பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கலாம் என கூறப்படுகிறது.